வீட்டில் இருக்கிற எல்லாருமே ஒரு வழியாக குலதெய்வம் கோயிலுக்கு கிளம்பி போகிறாங்க. அப்போ சந்தாயா தான் நான் வரலை, நீங்கள் எல்லாருமே போயிட்டு வாங்க, நான் வீட்டிலே இருக்கேன்னு சொல்கிறாங்க. அதுக்கு மற்ற எல்லாருமே நீங்கள் தனியாக வீட்டில் இருந்து என்ன பண்ணுவீங்க, எங்கள் கூட வாங்க, நல்லா ஜாலியாக இருக்கும்னு சொல்லிட்டு பல்லவன் பாண்டியன் எல்லாருமே வற்புறுத்தி கூப்பிடுறாங்க. நிலாவுமே நான் உங்களை பத்திரமா பார்த்துக்கிறேன் வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டதால சந்தாயாதாவுமே கூட கிளம்பி போகிறாங்க. இப்படி குடும்பத்தில் எல்லாருமே சேர்ந்து குலதெய்வம் கோயிலுக்கு போனதுமே அங்கே நல்லபடியாக சாமியும் கும்பிட்டு முடிக்கிறாங்க. அப்போ கோயிலுக்கு வந்த மற்ற சொந்தக்காரங்க எல்லாருமே நம்ம சேரனனை பார்த்து, ஆமாம் நடேசன் குடும்பத்தில் உள்ளவங்கெல்லாம் நீங்கள் இத்தனை வருஷமாக கோவில் பக்கமே வரலையே, இப்போ என்ன திடீர்னு வந்திருக்கீங்க, என்ன விஷயம்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு சேரணனும் அப்படிலாம் இல்லை, நாங்கள் ஜோசியை பார்க்கும்போது நீங்கள் இந்த மாதிரி குலதெய்வ வழிபாடு இல்லாமல் இருக்கீங்க, குலதெய்வத்தை கும்பிட்டா வீடு நல்லா இருக்கும்னு சொன்னாங்க, அதனால தான் வந்தோன்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட சொந்தக்காரங்க எல்லாரும் உங்கள் குடும்பத்தை பற்றி ஊருக்கே நல்லா தெரியும், நீங்கள் எவ்வளோதான் கும்பிட்டாலும் உங்களுக்கு நல்லது நடக்க போகிறதே கிடையாது, அப்புறம் எதுக்கு இவ்வளோ தூரம் வரீங்கங்கிற மாதிரி ரொம்பவே தாழ்த்தி பேசுகிறாங்க. இதை கேட்ட சோழன் ரொம்பவே கோவப்பட்டு அவங்க கிட்ட சண்டைக்கு போக போகிறாங்க. இதை பார்த்ததும் சேரனன், சோழா கொஞ்சம் அமைதியாக இரு, நம்ம கோவிலில் இருக்கோம், இங்கே உன்னோட கோவத்தை காட்டாத, அது நல்லதும் கிடையாது, என்னதான் இருந்தாலும் அவங்க பெரியவங்க தானே, பேசிட்டு போட்டோன்னு சொல்கிறாங்க. அண்ணே அதுக்குன்னு சொல்லிட்டு இப்படிலாம் நம்ம பேச்சு கேட்கணுமா அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் நம்ம இதை விட அசிங்கப்பட்டிருக்கோண்டா, இவங்க தானே பேசிட்டு போகிறாங்க விடு, கோவிலில் நீ சண்டை போட வேண்டான்னு சொல்லிட்டு நம்ம சோழனை அமைதிப்படுத்துகிறாங்க. அடுத்து வந்தவங்களுமே ஆமாம் சோழனுக்கு கல்யாணம் ஆகிடுச்சுன்னு சொன்னாங்க, இது ரெண்டு பேர்த்தில் யார் பொண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு சேரணனும் இதோ இந்த பொண்ணு தான் நிலா அப்படின்னு சொல்லிட்டு நிலாவை அறிமுகப்படுத்துகிறாங்க. நல்ல பொண்ணாக தான் இருக்குது, நாங்கள் கூட நியூஸில் பார்த்தோமே, இவன் ஏதோ ஒரு பெரிய வீட்டு பொண்ணை இழுத்துட்டு வந்துட்டான்னு சொல்லிட்டு அது அந்த பொண்ணு தானா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை கேட்கும்போது எல்லாருக்குமே கொஞ்சம் சங்கடமாக தான் இருக்குது. அதுக்கு சேரணனும் ஆமாம் அவங்க தான், ஆனால் ரொம்பவே நல்ல பொண்ணு, பெரிய வீட்டிலேருந்து வந்திருந்தாலுமே ரொம்பவே பக்குவமாக நடந்துக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலாவை பற்றி பெருமையாக சொல்கிறாங்க. உங்களுக்குன்னு வந்து அமையுது பாரு இந்த மாதிரி நல்ல பொண்ணெல்லாம் அப்படின்னு சொல்லி சலிச்சுட்டு தான் கேட்குறாங்க. அடுத்து சேரனை பார்த்து, ஆமாம் நீ கூட ஏதோ 2 நாள் முன்னாடி காணும்னு சொல்லி கேள்விப்பட்டோமே, நீ எங்கே போயிருந்தேன்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு சேரனும் நான் எங்கேயுமே போகலை, வேலை விஷயமா தான் வெளியில் போயிருந்தேன், தம்பிங்க ஃபோன் பண்ணும்போது ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆகிடுச்சு, அதான் தம்பிங்க நான் காணுங்கிற மாதிரி தேடியிருக்காங்க, வேற எதுவும் இல்லைங்கிற மாதிரி சொல்லி சமாளிக்கிறாங்க. நீ சொல்கிறதெல்லாமே நம்புற மாதிரியே இல்லையப்பா, நீ கரெக்டாக காணாமல் போயிருக்க, நீ வீட்டுக்கு வரும்போது இதோ இந்த பொண்ணை கூட்டிகிட்டு வந்திருக்க, அதுவும் இல்லாமல் உங்கள் அப்பன் ஏற்கனவே இப்படி தான் ஒரு வடநாட்டுக்காரியை தான் இழுத்துட்டு வந்தான். அதே மாதிரியே நீயும் ஒரு வடநாட்டுக்காரியை இப்போ இழுத்துட்டு வந்திருக்க. எனக்கு தெரிஞ்சு உனக்கும் இந்த பொண்ணுக்கும் தான் ஏதோ ஓடுதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சந்தாயாதவையும் சேரனையும் வச்சு ரொம்பவே தப்பு தப்பாக பேசுகிறாங்க. நீயும் உன் அப்பனை மாதிரியே தாண்டா இருக்கிற, அதான் அந்த பிள்ளை கழுத்தில் தாலி கூட கெட்டாமல் இப்படி வீட்டில் வந்து வாழ வச்சுக்கிட்டு இருக்க, இதெல்லாம் ஒரு நல்லவன் பண்ணுற காரியமா அப்படிங்கிற மாதிரி சந்தாயாதவையும் சேரனையும் ரொம்பவே அசிங்கமாக பேசுகிறாங்க. இதை ஒரு கட்டத்துக்கு மேலே யாராலையுமே கேட்டுட்டு இருக்க முடியலை. இதெல்லாம் கேட்டு பொறுக்க முடியாத நடேசன் உடனே சந்தாயாதா கிட்ட கேட்குறாங்க, உனக்கு என் பையனை பிடிச்சிருக்கான்னு சொல்லிட்டு. அதுக்கு சந்தாயாதாவுமே பிடிச்சிருக்குன்னு சொன்னதுமே நடேசன் தாலி எடுத்து சேரன் கையில் கொடுத்து அவ கழுத்தில் கட்டுன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே சேரனன் ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாங்க. கட்டுடா, அந்த பொண்ணை எவ்வளோ கேவலமாக பேசுகிறாங்கன்னு பாத்தியா, அந்த பொண்ணுக்கு இனிமேல் நாம தான் ஆதரவாக இருக்கணும், கட்டுன்னு சொல்கிறாங்க. ஆனாலும் சேரணன் ரொம்பவே தயங்கி போய் நிற்கிறாங்க. என்னால் இதை செய்ய முடியாது, அதுவும் இல்லாமல் அந்த பொண்ணுக்கு பிடிச்சிருக்கா, இங்கே உள்ளதெல்லாமே என்ன ஏதுன்னு அவளுக்கு கண்டிப்பாக தெரியாது, அப்படி இருக்கும்போது சும்மா என்னால் எப்படி தாலி கட்ட முடியும்னு சொல்கிறாங்க. உடனே சோழன் சந்தாயாதவை தனியாக கூட்டிகிட்டு போய் பேசுகிறாங்க. உங்களுக்கு எங்கள் அண்ணனை பிடிச்சிருக்கா, எங்கள் வீடு பிடிச்சிருக்கான்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு சந்தாயாதாவுமே, ஆமாம், நான் உங்கள் வீட்டுக்கு எப்போ வந்தேனோ அப்போலேருந்து எனக்கு உங்கள் வீட்டில் உள்ள எல்லாரையுமே பிடிச்சிருக்குது, சேரனை எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குதுன்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு நிலாவுமே, நாங்கள் அந்த மாதிரி அர்த்தத்தில் கேட்கல, உங்களுக்கு எங்கள் அண்ணனை கல்யாணம் பண்ணிக்கிற அளவுக்கு பிடிச்சிருக்குதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதை கேட்டதுமே சந்தாயாதா, நிஜமாவே எனக்கு அந்தளவுக்கு பிடிச்சிருக்க தான் செய்யுது, ஆனால் அவங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நான் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வருத்தப்படுறாங்க சந்தாயாதா. அதுக்கு நிலா சோழன் ரெண்டு பேருமே சொல்கிறாங்க, அண்ணனை சம்மதிக்க வைக்கிறது எங்களோட பொறுப்பு, உங்களுக்கு எங்கள் அண்ணனை பிடிச்சிருக்குல்ல அது போதும் அப்படின்னு சொல்லிட்டு சந்தாயாதாவை கூட்டிகிட்டு வராங்க. அதுக்கப்புறம் நம்ம சேரனனை தனியாக கூப்பிட்டு போய் பேசுகிறாங்க. இதை பாருனே, அந்த பொண்ணு வீட்லேயுமே ஏற்கனவே பிரச்சனையாக இருக்குது, அந்த பொண்ணுக்கு உன்னை ரொம்பவே பிடிச்சிருக்குது, நாங்கள் இப்போ தான் பேசணும், அந்த பொண்ணு சொல்லும் போதே எங்களுக்கு நல்லாவே புரியுது அந்த பொண்ணுக்கு உன்னை எந்த அளவுக்கு பிடிச்சிருக்குங்கிறது. இந்த கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லுனே, எனக்கு என்னமோ நல்லதாக தான் நடக்கும்னு தோணுது அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாத்தையும் கேட்டு சேரணன் சொல்கிறாங்க, நீ சொல்கிறதெல்லாமே சரிதான்டா, ஆனால் அந்த பொண்ணோட வாழ்க்கை ஒரு இஷ்டம் அது எல்லாமே என்கிட்ட இருக்கான்னு எனக்கே தெரியலையேடா, என்னால் அந்த பொண்ணை நல்லபடியாக பார்த்துக்கிட முடியுமானே தெரியலையேன்னு சொல்கிறாங்க.
அதுக்கு நிலாவுமே, அண்ணன் நீங்கள் இதை பற்றிலாம் கவலைப்படவே செய்யாதீங்க, ஏன்னா எனக்கு தெரியும் நீங்கள் உங்கள் மனைவியாக வரப்போகிறவங்கள எந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கிடுவீங்கன்னு, அதனால் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிங்கன்னு ஒரு வழியாக நம்ம சேரனை சம்மதிக்க வச்சு கூட்டிகிட்டு வர்றாங்க. அப்போ நம்ம நடேசன் தாலி எடுத்து கொடுக்கும்போது அங்கே பல்லவனோட அம்மாவும் வராங்க. பல்லவனோட அம்மாவை இங்கே வர சொன்னது நம்ம நிலா தான். கரெக்டாக அவங்க வந்ததுமே இப்படி சேரனனுக்கும் சந்தாயதாவுக்கும் கல்யாணம் நடக்கிறத பார்க்குறாங்க. அவங்க பார்த்ததுமே சேரணன், நீங்கள் எப்படி இங்கே வந்தீங்கன்னு சொல்லி ஆச்சரியமாக கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ இந்த கல்யாணத்தை பண்ணிக்கோ, நீ நல்லா இருக்கணும்ப்பான்னு சொல்லி வாழ்த்துறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சேரண்ணனுக்கும் சந்தாயதாவுக்கும் கல்யாணம் நடக்குது. அப்போ பல்லவனோட அம்மா தான் அச்சத்தை தூவி அவங்கள வாழ்த்துறாங்க. இப்படி எல்லோரோட ஆசீர்வாதத்தோட சேரன் சந்தாயதா கல்யாணம் நல்லபடியாகவே நடந்து முடியுது. அதுவும் அவங்களோட குலதெய்வ கோயில்லையே. இது எல்லாருக்குமே ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஒரு பிரச்சனை மூலியமாக இந்த கல்யாணம் நடந்திருந்தாலுமே இந்த கல்யாணத்தை எல்லாருமே சந்தோஷமாக தான் பார்க்குறாங்க. உடனே சோழன் சொல்கிறாங்க, உனக்கு ஒரே ஒரு ஜோசியர் உனக்கு கல்யாணமே நடக்காதுன்னு சொன்னார். ஆனால் 4 ஜோசியர் நீ உன் குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்தால் நல்லது நடக்கும்னு சொன்னார். ஆனால் நீ குலதெய்வம் கோயிலுக்கு வந்த உடனேயே உனக்கு ஒரு நல்லது நடந்துடுச்சு. நீ சந்தோஷமாக இருனே, எதை பற்றியும் யோசிக்காத. இப்போ உனக்கு கல்யாணம் ஆகிடுச்சு, அவங்கள பற்றி மட்டும் யோசி, எங்களை பற்றி கூட நீ இனிமேல் யோசிக்க வேண்டிய எந்த ஒரு அவசியமுமே கிடையாதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கு சேரனன், டே உங்கள் எல்லாத்தையுமே நான் எப்படிடா யோசிக்காமல் இருப்பேன், நான் வாழ்கிறதுக்கு அர்த்தமே நீங்கள் எல்லாரும் தான், அதனால் இந்த மாதிரியெல்லாம் நீ எப்போதுமே பேசாதன்னு சேரனன் சொல்கிறாங்க. இந்த கல்யாணத்துக்கு வந்த பல்லவனோட அம்மா பல்லவனை பார்க்குறாங்க. பல்லவனுமே ரொம்ப வருஷம் கழித்து அம்மாவை பார்க்கறதுனால அவங்கள கட்டி பிடிச்சி, அம்மா ஏன் இவ்வளோ நாளாக என்னை விட்டுட்டு போனீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கு என்ன பதில் சொல்லன்னு தெரியாமல் பல்லவனோட அம்மா முழிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ நிலா தான் எனக்கு இவங்கள முன்னாடியே தெரியும்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு பல்லவன் ரொம்பவே அதிர்ச்சியாகி பார்க்குறாங்க.